Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கவிதைநீவார்த்தைகள்நான், அத்தியாயம் 13. அஸ்வின் அன்று சந்தோஷமாக வீட்டை நோக்கி சென்று கொண்டிருந்தான். அவன் சைக்கிள் காற்றை கிழித்து கொண்டு செல்வதைப் போல் வேகமாக சென்று கொண்டிருந்தது. +2 முழு தேர்வுக்கு முன் நடத்தப்படும் முன்மாதிரி தேர்வில் முதல் மதிப்பெண் எடுத்திருந்தான். அதை எல்லோரும் பாராட்ட அந்த சந்தோஷத்தோடு அதனை கோபியிடம் பகிர்ந்து கொள்ள வந்து கொண்டிருந்தான். சைக்கிளை நிறுத்திவிட்டு கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தவனின் காதில் கோபியும் அவன் சித்தப்பா முருகேசனும் பேசிக்கொள்வது விழுந்தது. ஏண்டா இப்படி பிடிவாதம் பிடிக்கிற? வேண்டாம் சித்தப்பா, இது தவிர வேறு என்ன வேணும்னாலும் சொல்லுங்க, நான் கேட்கிறேன். இப்படியே இருந்தா எப்படிடா? அவன் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் உனக்கு எப்பவும் கல்யாணம் நடக்காது. அப்போ கல்யாணமே தேவையில்லை, விட்டுடுங்க. டேய் என்னடா பேசுற? அதிர்ந்தார் முருகேசன். சித்தப்பா இங்க பாருங்க, இப்போதான் அவன் கொஞ்சமாச்சும் சிரிக்கவே ஆரம்பிச்சிருக்கான். மறுபடியும் அவனை கொண்டு போய் ஹாஸ்டல்ல விட்டு அவன் பாவம் சித்தப்பா. நான் ஒன்றும் அவனை அப்படியே விட சொல்லலையேடா. அவனுக்கு ஃபீஸ் எல்லாம் கட்டு, அப்பப்போ போய் பார்த்துக்கோ. உனக்கு பணம் பத்தலைனாலும் சொல்லு, நான் கூட தரேன். ஆனா இங்க வீட்டில் இருந்தா பொண்ணு வீட்டுக்காரங்க 1000 கேள்வி கேட்குறாங்க. என்னை என்ன பண்ண சொல்ற? இப்போ எல்லாம் சொந்த தம்பி இருந்தாலே யோசிக்கிறாங்க. இவன் உனக்கு எந்த சொந்தமும் இல்லை. அப்படி இருக்கும்போது எல்லாரும் கேள்வி கேட்க தானே செய்வாங்க. விடுங்க சித்தப்பா, அப்படி கேள்வி கேட்குறவங்க யாரும் என் வீட்டுக்கு வர வேண்டாம். என்ன பேசுற கோபி, நீ உன் வாழ்க்கையை பத்தி யோசிச்சு தான் பேசுறியா? விடுங்க சித்தப்பா, என்ன வாழ்க்கை? நான் இந்த நிமிஷம் இப்போ சந்தோஷமா இருக்கேன், அவ்வளவுதான். சில நிமிடங்கள் முருகேசனிடம் அமைதி. என்ன சித்தப்பா கோபமா? தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்கோங்க. அவன் பாவம், உங்களுக்கே தெரியும் இல்ல, அவன் முதல்ல ஹோம்ல போய் சேருறதுக்கு தான் இருந்தான். நான் தான் அங்கெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். இப்படி ஒரு சூழ்நிலையை ஆசையா அவனுக்கு கொடுத்துட்டு இப்போ மறுபடியும் உனக்கு வீடு இல்லை ஹாஸ்டல் தான் அப்படின்னு கொண்டு போய் விட்டா அவன் எவ்வளவு வருத்தப்படுவான். என்னவோ பண்ணுடா, உன் அப்பாரு புத்தி தானே உனக்கும் இருக்கும். எங்க அண்ணன் தான் இப்படி பாசத்தை வச்சு ஏமாந்து நின்னாரு. யார் மேல பாசம் வச்சாரோ அவனே அவர் முதுகுல குத்திட்டு போனான். அவன் அவரோட சந்தோஷத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டான். நீயும் அப்படி இந்த பையன்கிட்ட ஏமாறாம நின்னா சரி. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அங்கலாய்ப்பாக வந்தது அவர் குரல். அப்படியே உறைந்து போய் நின்று விட்டான் அஸ்வின். மாமாவோட கல்யாணம் நடக்காம இருக்கிறதுக்கு காரணம் நானா? ஏதோ காரணம்னு இத்தனை நாள் நினச்சிக்கிட்டே இருந்தேனே, எல்லாம் என்னால தானா? நான் இருக்கிறது தான் இங்க பிரச்சனையா? யாருமே என்ன வேண்டாம்னு சொன்னப்போ எனக்கு தங்க இடம், சாப்பாடு, பாசம் எல்லாத்தையும் கொடுத்தது மாமாதான். அவரோட சந்தோஷத்தை இத்தனை நாள் நான் கெடுத்துக்கிட்டே இருந்திருக்கேனா? வேண்டாம், முதல்ல இங்கிருந்து ஹாஸ்டலுக்கு போயிடலாம். வீட்டை விட்டு வெளியில் வந்தவன் சைக்கிளில் சாய்ந்து நின்று யோசித்துக் கொண்டிருந்தான்.
சிறிது நேரம் கழித்து தன்னை சரிப்படுத்தி கொண்டவன் வீட்டிற்குள் நுழைந்தான். வா அச்சு, இன்னைக்கு எக்ஸாம் மார்க்கெல்லாம் வரும்னு சொன்னியே, வந்துடுச்சா? ஆர்வமாக கேட்டான் கோபி. ம் என்றவன் முகத்தில் சுரத்தே இல்லை. தன் பையிலிருந்து எடுத்து அவனிடம் நீட்ட அதனை வாங்கி பார்த்தவன் மிகவும் மகிழ்ந்தான். சூப்பர் அச்சு, போர்டு எக்ஸாம்லையும் நீ தான் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும் என்று அவனை அணைத்து உச்சி முகர்ந்தான். இதோ கோபியின் முகத்தில் தெரியும் இந்த சந்தோஷத்தை காணவே ஓடி வந்தான். ஆனால் ஏனோ அவனை பார்க்கையில் இப்பொழுது குற்ற உணர்வு மட்டுமே எஞ்சி நின்றது. தயக்கமாக முருகேசனின் முகம் பார்க்க அவரோ தேநீரை அருந்தி கொண்டே அவனை முறைத்து கொண்டிருப்பதைப் போல் அவனுக்கு தோன்றியது. மெதுவாக அவனிடம் இருந்து விலகியவன், மாமா என்றான். என்ன அச்சு? எங்க ஸ்கூல்ல எனக்கு இன்னும் ஸ்பெஷல் கோச்சிங் தரப்போறாங்களாம். அப்படி கொடுத்தா டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வர வாய்ப்பு இருக்காம். அதுக்கு என்ன அச்சு, எக்ஸ்ட்ரா கிளாஸ் வைக்க போறாங்களா? அதுக்கு தனியாக பணம் கட்டணுமா? ஆமாம் மாமா, ஆனால் அவங்க நினைச்ச நேரத்துக்கு கோச்சிங் கொடுக்கறதுக்காக என்னை ஹாஸ்டலில் சேர்ந்துக்க சொல்கிறாங்க. அவனை விலகி அழுத்தமான பார்வையோடு பார்த்தான் கோபி. அதனால தான் உன் முகத்தில் சந்தோஷமே இல்லையா? அவன் கேட்ட கிண்டலான தொனியை உணராமல் ஆமாம் என்றான். இப்போ வீட்டு வாடகை ஸ்கூல் ஃபீஸுக்கே சரியா போகுது, இன்னும் ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டணும்னா பணம் வேணுமே, அதனால தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் என்று சரளமாக பொய்யை அவிழ்த்து விட்டான். கோபியிடம் எந்த பதிலும் இல்லாமல் போகவே நிமிர்ந்து அவன் முகத்தை பார்த்தான். அவனோ ஊடுருவும் பார்வையோடு அவனை பார்த்து கொண்டே நின்றிருந்தான். அந்த பார்வையை சந்திக்க முடியாமல் தலையை தாழ்த்தி கொண்டான் அஸ்வின். சரி, உனக்கு ஹாஸ்டலுக்கு தான் போகணும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஏற்பாடு பண்றேன், பணத்தை பற்றி யோசிக்காத. சரி மாமா என்றவன் தன் அறைக்கு செல்ல முனைந்தான். அவன் கையை பிடித்து நிறுத்தியவன், இரு அச்சு, காஃபி போடுறேன், குடிச்சிட்டு அப்புறமா போ, வந்து ரொம்ப நேரமாச்சு இல்ல என்றான். சொல்லும் பொழுது ரொம்ப என்ற வார்த்தையில் அவன் அழுத்தம் கொடுக்க சட்டென்று திகைத்து அவன் முகத்தை நோக்கினான். விரக்தியான புன்னகையோடு அவன் கன்னத்தை தட்டிவிட்டு சென்றான் கோபி. உள்ளுக்குள் உடைந்து போனான் அஸ்வின். அவர்கள் பேசியதை கேட்டுவிட்டே இந்த முடிவு எடுத்திருப்பதை கோபி உணர்ந்து கொண்டான் என்பது புரிந்து போக என்ன செய்வது என்று புரியாமல் குழப்பத்தோடு நின்றிருந்தான். முருகேசனை பார்க்க அவரும் ஏதோ யோசனையோடு தன்னை பார்த்து கொண்டிருப்பது புரிந்தது. எதுவும் பேசாமல் அமைதியாக கோபி தந்த காஃபியை பருகிவிட்டு அறைக்குள் சென்று முடங்கிக் கொண்டான். அவனுக்கு அழுகையாக வந்தது. கோபியை விட்டு செல்ல மனமில்லை. ஆனாலும் அவன் நல்லதுக்காக செல்லத்தான் வேண்டும் என்று தன்னைத்தானே தேற்றிக்கொண்டான். அதன் பிறகு இரவு வரை கோபி அவனிடம் எதுவும் பேசவில்லை. அவன் முகம் ஏதோ ஒரு மாதிரியாகத்தான் இருந்தது. அது என்ன என்று கேட்கும் தைரியமும் அவனுக்கு இல்லை. அவன் மனதில் வருத்தம் இருந்தால் அதற்கு காரணம் நிச்சயம் தான் தான் என்று அவனுக்கு புரிந்தது. அதனால் அவனிடம் எதையும் கேட்க தயங்கினான். மறுநாள் எப்பொழுதும் போல் பள்ளிக்கு கிளம்பி சென்று விட்டான். மாலை வீட்டிற்கு வருகையில் முருகேசன் ஊருக்கு கிளம்பிக் கொண்டிருந்தார். கோபி அவரை பஸ் ஏற்றிவிட தயாராகி கொண்டிருந்தான். உள்ளே நுழைந்தவனை நிறுத்தி அவன் கையில் ஒரு ஃபார்மை கொடுத்தான் கோபி. உங்க ஸ்கூலுக்கு வந்தேன் அச்சு, இன்னைக்கு ஹாஸ்டல் பத்தி விசாரிச்சுட்டு ஃபார்ம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தா நீ ஃபில் பண்ணி கொடு, நல்ல நாளாக பார்த்து உன்னை கொண்டு போய் அங்கே விட்டுடுறேன்.
நடுங்கும் கரங்களோடு அதனை வாங்கி கொண்டான் அஸ்வின். முருகேசன் அவனைத்தான் பார்த்து கொண்டு நின்றிருந்தார். அவன் விழிகள் நீரை திரட்டிவிட அவசரமாக அதனை துடைத்து கொண்டு அறைக்குள் சென்று விட்டான். கோபியின் முகம் இயல்பாகவே இருந்தாலும் அவன் உள்ளத்தின் வேதனையை உணர்ந்த முருகேசன், கோபி என்றார். என்ன சித்தப்பா? அவன்தான் பொய் சொல்லியிருக்கான்னு தெரிஞ்சிடுச்சுல்ல, அப்புறம் என்ன, அவன் இங்கேயே இருக்கட்டும். என்ன சித்தப்பா திடீர்னு இப்படி சொல்றீங்க? நீங்க தானே அவனை ஹாஸ்டல்ல சேர்க்க சொன்னீங்க, அவனும் கேட்டுட்டான், அப்புறம் என்ன? நான் சொன்னேன் தான், ஆனா உனக்கு அதுல ரொம்ப வருத்தம் போல தோணுது, வேதனையோடு அவர் கூறினார். பின்ன இருக்காத சித்தப்பா, நான் யார் மேலே எல்லாம் பாசம் வைக்கிறேனோ அவங்க எல்லாரும் என்னை உதறிட்டு போறது எனக்கு ஒன்றும் புதுசு இல்லையே. விடுங்க சித்தப்பா, எனக்கு பழகிடுச்சு, இப்பவும் பழகிடும். 7 வயசுலயே அந்த வலியை தாங்கிக்கிட்டவன் நான், 25 வயசுல தாங்க முடியாமலா போயிடும். பார்த்துக்கலாம் சித்தப்பா. என்ன எத்தனை தடவை பட்டாலும் எனக்கு தான் புத்தி வர மாட்டேங்குது. யார் மேலேயாச்சும் ரொம்ப பாசம் வச்சிடுறேன், என்னை விட்டுட்டு போக மாட்டாங்கன்னு ரொம்ப நம்பிடுறேன். அவன் குரலில் அவ்வளவு வேதனை தெரிந்தது. தன் அறையின் கதவில் சாய்ந்து நின்று இவர்கள் பேசியதை எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த அஸ்வினால் அதற்கு மேல் தாங்க முடியவில்லை. கதவை திறந்து கொண்டு ஓடி வந்தவன் கோபியை இறுக்கமாக அணைத்து கொண்டான். வேண்டாம் மாமா, நான் ஹாஸ்டலுக்கு போகல, நான் எங்கேயும் போகல, உங்க கூடவே இருக்கேன். சிறு பிள்ளையை போல் அவன் மார்பில் சாய்ந்து தேம்பி தேம்பி அழுதான். சில நிமிடங்கள் அழுத பின்பும் கோபி அவனை அணைத்து சமாதானம் செய்யாமல் இருக்க நிமிர்ந்து அவன் முகத்தை பார்த்தான். மாமா, என் மேல கோபமா? சாரி, இனி உங்களை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன், பிராமிஸ். அவனை அழுத்தமாக பார்த்து கொண்டு நின்றிருந்தான் கோபி. சரி, இப்போ இந்த நிமிஷம் இந்த உலகத்துல எனக்கு அப்பா, அம்மா, அக்கா எல்லாரையும் விட உங்களை தான் ரொம்ப பிடிக்கும். உங்க மேல பிராமிஸா நீ உங்களை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன், உங்களுக்கு அந்த வலியை கொடுக்க மாட்டேன், சரியா என்றவன் அவன் தாடையை பிடித்து கெஞ்சினான். கொஞ்சம் சிரிங்க மாமா, அவன் கையை தட்டி விட்டு கூறினான். எனக்கு இப்போ உடனே சிரிப்பு வரல, நான் சித்தப்பாவை பஸ் ஏற்றி விட்டுட்டு வந்து அப்புறமா சிரிப்பு வருதான்னு வேணும்னா பார்க்குறேன். அவன் கூறியதில் அஸ்வினுக்கு சிரிப்பு வந்துவிட கலகலவென சிரித்தான். முருகேசனை ஒரு பார்வை பார்த்தவன், அப்போ என்ன மாமா சொல்ல வரீங்க? சித்தப்பா இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு சிரிப்பு வராதுன்னு சொல்றீங்களா? கிண்டலாக கேட்டுவிட்டு முருகேசனை பார்க்க அவரோ விழிகளில் கோபத்தோடு இருவரையும் பார்த்து கொண்டிருந்தார். அவன் கூறியதை கேட்ட கோபி அதிர்ந்துவிட, டேய் என்றான் பதட்டமாக. அதுதானே, உனக்கு நான் எதுக்கு, அவன்தான் இருக்கான்ல, அவனே உனக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பான், இனி நான் இந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டு கோபமாக வெளியில் சென்றார். அவசரமாக அஸ்வினின் தலையில் ஒரு கொட்டு வைத்துவிட்டு பாவி என்று திட்டிவிட்டு வேகமாக அவர் பின்னாலேயே ஓடினான் கோபி. சித்தப்பா நில்லுங்க, நான் அப்படி சொல்லல, கொஞ்ச நேரம் கழிச்சு என் கோபம் குறையுதா பார்ப்போம் அப்படின்ற அர்த்தத்துல தான் சொன்னேன் என்று கெஞ்சிக்கொண்டே அவரை சமாதானம் செய்து அழைத்துச் சென்றான். அப்படி இப்படி மெல்ல பேசி கெஞ்சி கொஞ்சி சமாதானம் செய்து அவரை பஸ்ஸில் அமர்த்தி விட்டு கிளம்பினான். சித்தப்பா, வீட்டுக்கு போய் கண்டிப்பா ஃபோன் பண்ணணும், என் மேல கோபத்தில் அப்படியே விட்டுடாதீங்க.
அவன் கன்னம் தட்டி மெல்லியதாக புன்னகைத்தவர், சரிடா என்றார். அப்பா, இப்போதான் சிரிக்க மனசு வந்துச்சா என்று சொல்லி புன்னகைத்து விட்டு அவரிடம் சொல்லிக்கொண்டு கிளம்பிவிட்டான் கோபி. வீட்டிற்கு வந்தவன் அஸ்வினை தேட அவன் அறைக்குள் சென்று கதவை தாளிட்டு கொண்டு இருந்தான். டேய், கதவு திறடா அவன் கத்திக்கொண்டே இருக்க அவனோ பிடிவாதமாக மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு உள்ளேயே அமர்ந்திருந்தான். உள்ளேயே இருந்துடுவியா நீ? சாப்பிட ரெஸ்ட் ரூம் போக வெளியே வந்துதானே ஆகணும். அதெல்லாம் பார்த்துக்கலாம், நான் சமைச்சு எனக்கு உள்ளேயே கொண்டு வந்துட்டேன், உங்களுக்கு டேபிள்ல இருக்கு, நீங்க சாப்பிட்டுக்கோங்க என்றான் உள்ளே இருந்து. அடப்பாவி, எப்படியும் என் கையில சிக்காமலா போயிடுவ, அப்போ இருக்கு உனக்கு என்று சொல்லிவிட்டு நான் கிளம்புறேன், வீட்டை பார்த்துக்கோ என்று சொல்லிவிட்டு கிளம்பினான் கோபி. அவன் வீட்டு கதவை பூட்டு போடும் சத்தம் கேட்கும் வரை அமைதியாக உள்ளே இருந்தவன் மெதுவாக கதவை திறந்து வெளியே வந்தான். வெளியில் எட்டி பார்க்க கதவு பூட்டியிருந்தது. அப்பாடா என்ற நிம்மதி பெருமூச்சு விட்டவனை பின்னே இருந்து கழுத்தை இறுக்கி பிடித்தது கோபியின் கை. ஐயோ மாமா என்று பதறி மீண்டும் அறைக்குள் செல்ல முயன்றவனை இழுத்து பிடித்து முதுகில் அடிகளை வைக்க தொடங்கினான் கோபி. அவனோ உரக்க சிரித்து கொண்டே இருக்க, நீ என்னை விட்டு போறேன்னு சொன்னதுக்கே உன் மேல பயங்கர கோபத்துல இருக்கேன், இதுல எனக்கும் சித்தப்பாவுக்கும் சண்டையை மூட்டி விடுறியா, உன்னை என்ன பண்றேன் பாரு என்று அவனை அடிக்க துரத்த சிரித்து கொண்டே வீடு முழுவதும் அவனிடம் தப்பித்தவாறு ஓடினான். ஓடி களைத்து சோஃபாவில் வந்து அமர்ந்தான் கோபி. அவன் அருகில் வந்து ஒட்டி அமர்ந்த அஸ்வின் அவன் கையை எடுத்து தன் தோளோடு போட்டு நெருக்கி அமர்ந்தான். கோபியின் கன்னம் கிள்ளி முத்தம் வைத்து, I love you மாமா, நான் மட்டும் பொண்ணா பிறந்திருந்தா உங்களையே கல்யாணம் பண்ணி இருந்திருக்கலாம், என்ன பண்றது, பையனா போயிட்டேனே என்றான். அவன் கூறியதை கேட்டு உரக்க சிரித்தான் கோபி. சாரி மாமா என்றான் மறுபடியும். ஏய் விடுடா என்று விட்டு, வா சாப்பிடலாம், நேரமாச்சு என்றான். சாப்பிடும்போது தயங்கியபடி அவனிடம் கேட்டான் அஸ்வின், மாமா நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா? கேளுடா. 7 வயசுல உங்களை யாரோ விட்டுட்டு போனாங்கன்னு சொன்னீங்களே, யார் அது? நிமிர்ந்த அவன் முகத்தை நோக்கியவன் முகத்தில் அவ்வளவு வலி. சாரி மாமா, உங்களை அந்த கேள்வி கஷ்டப்படுத்துதுன்னா நீங்க பதில் சொல்ல வேண்டாம். விடு அச்சு, அது முடிஞ்சு போன விஷயம், அதை பத்தி பேசுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அதன் பிறகு அஸ்வினும் அவனிடம் அதை பற்றி கேட்கவில்லை. நாட்கள் நகர்ந்தன. இன்னும் சந்தோஷமாகவே இருந்தான் அஸ்வின். கோபியின் மேல் அவனுக்கு உரிமை கூடிப்போனது. முருகேசன் அவ்வப்போது வந்தாலும் அவனை வீட்டை விட்டு வெளியே செல்லும்படி அதன் பிறகு அவர் சொல்லவில்லை. ஆனாலும் அஸ்வினை அவ்வளவாக பிடிக்காது. அவர் ஏதேனும் அவனை சொல்லிக் கொண்டுதான் இருப்பார். அஸ்வினோ அதையெல்லாம் கண்டுகொள்ள மாட்டான். சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் கோபிக்கும் முருகேசனுக்கும் சண்டை மூட்டி விடுவான். கோபி அவன் விளையாட்டுக்கு செய்கிறான் என்று புரிந்து கொள்ள முருகேசனோ அவனை இன்னும் முறைத்து விட்டு சென்று விடுவார். அவருக்கும் தெரியும் அவன் விளையாடுகிறான் என்று. இருந்தாலும் ஏனோ அவனை ஏற்க அவருக்கு மனம் வரவில்லை. +2 தேர்வுகள் முடிந்து முடிவுகள் வெளியாகின. அப்போதுதான் அஸ்வினுக்கு அடுத்த பிரச்சனை ஆரம்பமானது. என்ன அது தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.